வேலூர் மண்ணில் நடத்தினாலும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு திருவிழா பேரு. வேலூர்னா சித்திரை திருவிழா, நம்ம இதுல சொன்னா பௌர்ணமி திருவண்ணாமலையில, மதுரையில கள்ளழகர் இறங்குறது, காஞ்சிபுரத்துல ஒரு திருவிழா, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு திருவிழா, ஒவ்வொரு மாட்ட மாவட்டமும் தமிழகத்துக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு சிறப்பு என்று சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழா நடக்கிறது, அதுதான் சிறப்பு. ஏன்னா அது ஒரு மதம் சார்ந்து ஒரு சமுதாயம் சார்ந்து நடக்கும். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் சார்ந்து நடக்கிற ஒரு மாபெரும் விழா என்று சொன்னால் அது புத்தக திருவிழா என்பதுதான் சிறப்பானது. இங்க அருமை நண்பர் ராஜன் பாபு இருக்கிறார். அவரெல்லாம் நல்ல எழுத்தாளர். நான் படிக்கிற காலத்திலேயே எனக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து என்னை வளர்த்தவர் என்கிற ஒரு பெருமை எனக்கு உண்டு. அவரை இன்னைக்கு சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த நாள். நான் பாரதியை பற்றி பேச வேண்டும். ஆனால் பா மகாத்மா காந்தி இந்த மண்ணுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார். வேலூருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, காந்திஜி அவர்கள் வேலூருக்கு வந்து நம்ம ஊரிசு கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு அறையிலே தங்கி இங்கே இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலைக்கு சென்று அங்கே ஒரு மரம் நட்டு இருக்கிறார். அந்த மரம் இன்றைக்கும் இருக்கிறது. அதுதான் வேலூருக்கு மகாத்மா காந்தி இந்த மண்ணிலே கால் பதித்தார். இன்னும் சொல்லப்போனால் காந்தி விடுதலை பெற்று தந்தார். ஆனால் அந்த காந்திஜிக்கே விடுதலை உணர்வை, முதலில் ஒரு சுதந்திர உணர்வை ஊன்றிய மண் எது என்று சொன்னால் வேலூர் தான். முதல் சிப்பாய் புரட்சியை தோற்றுவித்த மண்ணிலிருந்து இன்றைக்கு காந்தி ஜெயந்தி விழாவை அவரோடு இணைந்து அவருடைய பிறந்த நாளில் பேசுவது என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. நான் மெல்லிய தமிழுக்கு மீசை முளைத்தது என்று சொன்னால் முறுக்கு மீசையும் முண்டாசும் சுடரிடும் கண்களோடு பாரதி தமிழ் எழுத வந்த பிறகுதான் மெல்லிய தமிழுக்கு மீசை முளைத்தது என்று சொல்லி பாரதியை பற்றித்தான் நான் சில கருத்துக்களை ஒரு கால அவகாசத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்னன்னா, அண்ணல் காந்தி அவர்கள் விடுதலை போராட்டத்தில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாடு முழுக்க சென்றிருக்கிறார். சென்னைக்கு வந்திருக்கிறார். சென்னைக்கு வந்த உடனே காந்திஜி அவர்களை அப்பொழுதே விடுதலை கவிதைகளை எழுதி கொண்டு இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் மாறாத காதல் கொண்ட மாபெரும் கவிஞராக இருக்கிற பாரதி மகாத்மா காந்திஜி சென்னைக்கு வந்திருக்கிறார். சென்னையில போய் மகாத்மா காந்திஜியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். அப்பாயின்மெண்ட் எல்லாம் கிடையாது, நேரா உள்ள போறார். அவன் கம்பீர கவிஞர். நேரா உள்ள போயிட்டு மிஸ்டர் காந்தின்னு பேசுறார். எல்லாம் பாபுஜின்னு வாங்க, எல்லாம் மகாத்மா ஜின்னு வாங்க. அவரை பாபுஜி என்று சொல்லி அழைக்கக்கூடிய அவரை பாரதி என்ன சொன்னா மிஸ்டர் காந்தின்னு போயிட்டான்.